Kubota DC-99G ஹார்வெஸ்டரின் இந்த அழகான வாக்கரவுண்ட் வீடியோவை காண அனைவரையும் வரவேற்கிறோம். எங்கள் DC-99G அறுவடை இயந்திரம் பற்றி விளக்குவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். இந்த DC-99G harvester இயந்திரம் விவசாயிகளுக்கு கூடுதல் வேலையாட்களின் தேவை தொடர்பான செலவில் சேமிப்பு மற்றும் அதிகரிக்கும் உற்பத்தி திறன் அடிப்படையில் அதிகபட்ச நன்மைகளை வழங்கும். DC-99G அறுவடை இயந்திரம் மிக சக்தி வாய்ந்த அறுவடை இயந்திரமாக இருக்கும். இந்திய சந்தை நிலைமைகளுக்கு விவசாயிகளுக்கு நம்பகத்தன்மை, நீடித்த உழைப்பு இவைகளோடு ஜப்பானிய தொழில்நுட்பத்தினால் அதிகபட்ச எரிபொருள் செயல்திறனையும் குபோட்டா வழங்குகிறது. குபோட்டா DC-99G அறுவடை இயந்திரத்தின் அனைத்து மேம்படுத்தப்பட்ட அம்சங்களையும் இப்போது பார்ப்போம். சிறப்பான செயல்பாடு செயல்திறன். DC-99G harvester அதிக ஆற்றல் கொண்ட 98.3 HP engine கொண்டது. இந்த என்ஜின் குபோட்டாவால் உருவாக்கப்பட்ட 4-cylinder vertical type liquid cooled diesel engine V3800 DITE2 பொருத்தப்பட்டது. இந்த ஹை அவுட்புட் என்ஜின் குறைந்த எரிபொருள் நுகர்வு செயல்திறனுடன் இணைந்து அதிக மகசூல் தரும் நெல் மற்றும் ஈர நெல் வயல்களில் அறுவடையை திறமையாக கையாள அனுமதிக்கிறது. DC-99G harvester வினாடிக்கு 2.10 மீட்டர் என்ற அதிகபட்ச பயண வேகத்துடன் விரைவாக பரப்புகளை கையாள்வதோடு அதிக வேலை திறனும் கொண்டது. வயலிலிருந்து வயலுக்கு நகர்வதோடு மற்றும் பயிர் வெளியேற்றத்தின் போது விரைவாக பயணம் நிறைவேற்றப்படுவதால் இது சிறந்த செயல்பாட்டு செயல்திறனுக்கு வழிவகுக்கும். DC-99G harvester அறுவடை அகலத்தை அதிகரித்துள்ளது. இந்த அகலவெட்டின் அகலம் 2.18 மீட்டர். எனவே செய்ய வேண்டிய திருப்பங்கள் குறைக்கப்பட்டு ஆபரேட்டர்கள் அல்லது உரிமையாளர்களுக்கு செயல்பாட்டு செயல்திறன் கணிசமாக மேம்படுத்துவதற்கு வழிவகுக்கிறது. DC-99G harvester பெரிய தானிய தொட்டி திறன் மற்றும் எரிபொருள் தொட்டி திறன் கொண்டது. 1800 லிட்டர் கொள்ளளவு, தோராயமாக 1080 கிலோ அல்லது 1.8 கியூபிக் மீட்டர் தானிய தொட்டி பெரிய வயல்களில் கூட நீண்ட நேரம் பயிர் அல்லது தானியங்களை அறுவடை செய்ய உதவுகிறது. இதன் விளைவாக அடிக்கடி அறுவடை தானியங்களை அன்லோடிங் செய்யும் தேவை குறைவதால் நேரமும் குறைகிறது. இது ஆபரேட்டர்களுக்கு செயல்பாடுகளின் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. இதனால் மேல்நிலை மற்றும் கீழ்நிலையிலிருந்து 4.393 0.975 மீட்டர் தானியங்களை வெளியேற்ற முடியும். இது தானியங்களை விரைவாக இறக்குதலை எளிதாக்குகிறது. DC-99G harvester 120 litre எரிபொருள் தொட்டி கொள்ளளவு கொண்டது. எனவே மீண்டும் எரிபொருள் நிரப்பாமல் ஒரு நாள் முழுவதும் தொடர்ந்து வேலை செய்ய உதவுகிறது. அதாவது 8 மணி நேரம். இது மீண்டும் மீண்டும் எரிபொருள் நிரப்பும் எண்ணிக்கையை குறைக்கிறது.
DC-99G harvester இயந்திரத்தில் ரீல் சுழற்சியை 3 வேகங்களுக்கு மாற்றலாம் மற்றும் அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய வரம்பு விரிவாக்கப்பட்டுள்ளது. ரீல் வேகத்தை இயந்திர வேகம் மற்றும் பல்வேறு பயிர் நிலைமைகளுக்கு பொருத்துமாறு மாற்றலாம். அதாவது விழுந்த பயிர் மற்றும் அதிக கொள்ளளவு பயிர் இவைகளின் சீரான அறுவடை நடவடிக்கைகளுக்கும் தலையிழப்பு மற்றும் பயிர் வீழ்ச்சியை தடுக்கவும் இது உதவும். பயிர் நிலையை பொறுத்து வேகத்தை மாற்ற வேண்டும். இது இழப்பு மற்றும் எச்சத்தை தடுக்க வழிவகுக்கிறது. ரீலை குறைக்க மைனஸ் விளிம்பு. DC-99Gயில் ரீல் ஃப்ரேம் லீனியரில் இருந்து எல் வடிவ வகைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது HK2 உடன் ஒப்பிடும்போது ரீலை குறைக்க வேண்டிய மார்ஜினை கட்டிங் பிளேடிலிருந்து கிட்டத்தட்ட இருமடங்காக்கிவிட்டது. இது டைனில் அடைக்கப்பட்ட நெல் அரிசியை அறுவடைக்கு சரியாக உயர்த்துவதால் அதிக திறன் மற்றும் குறைந்த தானிய இழப்புக்கு வழிவகுத்து விவசாயிகள் அதிக பயிர்களை சேமிக்க உதவுகிறது. ஃபிளாட்டன்ட் ஃபீடர் அறுவடை பிரிவின் சிறந்த பரிமாற்ற செயல்திறன். தலைப்பு பகுதி மற்றும் ஃபீடர் பகுதி இடையே உள்ள நிலை வேறுபாடு குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் வாடிக்கையாளர்களுக்கு அதிவேக வேலை நேரத்திலும் தேங்கி நிற்கும் வைக்கோலை குறைக்கும் நன்மையை செய்யும். இது வேகமான வேலை திறனுக்கு வழிவகுக்கிறது. ஆகர் ட்ரம் டயகனல் ஸ்க்ரூ. நெல் அரிசியின் காதுமுனை குறுக்காக நுழைகிறது. இது வெட்டுக்கத்தியின் விளிம்பை தெரிய வைப்பதோடு மற்றும் அதிக வேகத்தில் வேலை செய்யவும் உதவுகிறது. இது பயிர்களின் சீரான ஓட்டம் மற்றும் ஆகர் லீட்களோடு சுற்றி கொள்வதை குறைத்து வேகமாக வேலை செய்யும் திறனை இது உறுதி செய்கிறது. சிறந்த கதிரடித்தல் செயல்திறன். நீண்ட, அதாவது 1960 மில்லிமீட்டர் விட்டம் 620 மில்லிமீட்டர் கொண்ட கதிரடிக்கும் சிலிண்டர் பரந்த கதிரடிக்கும் பரப்பில் செயல்பட பயன்படுத்தப்படுகிறது. இது அதிக அளவு பயிர் கதிரடிப்பு செயல்திறனை மேலும் மேம்படுத்த உதவுவதோடு கதிரடிப்பில் இழப்பை குறைக்கிறது. சார்ட்டிங் பகுதி பரந்த அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது, அதாவது 840க்கு 1500 மில்லிமீட்டர். இது மிக துல்லியமான சார்ட்டிங் செயல்பாட்டை செயல்படுத்த உதவுகிறது. திறமையான சார்ட்டிங் மூலம் பெரிய அளவில் தானியத்தை துல்லியம் குறையாமல் சார்ட்டிங் செய்வதை உறுதி செய்யப்படுகிறது. சார்ட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பிளேட் பயிர்களின் அளவு பொறுத்து சரி செய்யப்படலாம். இந்த அம்சம் மீட்கப்படும் தானியத்தை அதிகரித்து மற்றும் டெய்லிங்ஸ் அளவை குறைக்கிறது. இதன் விளைவாக சீவ் லேயர் மற்றும் இழப்பு குறைகிறது. இது தானியங்களை சேகரிப்பதை அதிகரிக்கிறது மற்றும் டெய்லிங்ஸ் அளவை குறைக்கிறது. அதன் மூலம் இழப்பையும் குறைக்கிறது. சல்லடை பெட்டியின் முன்புறத்திற்கு ஸ்டேபிள் திரும்புதல் மேம்படுவதால் சார்ட்டிங் செயல்திறன் அதிகரிக்கிறது. எனவே பயிர் முன்னுள்ள சீவ் கேஸுக்கு நிலையாக திரும்ப முடியும். இதனால் சிறந்த முறையில் தானியம் சுத்தம் செய்ய வழிவகுக்கிறது. DC-99G முன் மற்றும் பின்புற உமி சல்லடைக்கு 5 கட்ட சுயாதீன சரி செய்தலை வழங்குகிறது.
சல்லடையை பயிர் அளவை பொறுத்து சரி செய்யலாம். இது வெட்டப்பட்ட வைக்கோல் மற்றும் தானிய இழப்பை குறைக்கிறது. உதாரணமாக, பயிர் நிலையை பொறுத்து வெட்டு வைக்கோலை குறைக்க முன்பகுதியை மூடலாம் மற்றும் தானிய இழப்பை குறைக்க பின்புற பகுதியை திறக்கலாம். உமி சல்லடை சரி செய்தல் அம்சங்கள் குறைந்த வைக்கோல் மற்றும் தானிய இழப்புக்கும் மற்றும் சிறப்பாக சுத்தம் செய்யவும் உதவுகிறது. DC-99Gயில் 8 பிளேட் வினோவிங் விசிறி வடிவமைப்பு முறைகேடுகளின்றி ஒரு பெரிய மற்றும் நிலையான காற்றின் அளவை உருவாக்க வேலை செய்கிறது. இது சார்ட்டிங்கின் துல்லியத்தை மேம்படுத்துகிறது. நிலையான மற்றும் பெரிய காற்றின் கொள்ளளவின் மூலம் சுத்தம் செய்யும் துல்லியத்தை அதிகரிக்கிறது. அதிக ஆயுள். Highly durable transmission. Contained valves மற்றும் சிலிண்டர்களுடன் கூடுதலாக ஹை டியூரபிலிட்டி ஆயில் சீல் மற்றும் பேரிங் நீடித்த உழைப்புக்கு வழிவகுக்கும். தவிர சீல்ஸ் மற்றும் பேரிங்களை மாற்றுவதை மிகவும் எளிதாக்கும். மிகவும் நீடித்து செயல்படும் பொருள்களால் ஆனதால் இது நீடித்த உழைப்பு மற்றும் குறைந்த பராமரிப்புக்கு வழிவகுக்கிறது. பயிர் கடக்கும் பகுதிகளுக்கு தேய்மான எதிர்ப்பு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. துருப்பிடிக்காத எஃகு தகடு, இன்லைட் தட்டு மற்றும் மாற்றக்கூடிய மேல் மூடியின் லைனரின் முன்பக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. கூடுதலாக ஒரு ஹை டென்சைல் வலிமை எஃகு தகடு ஹெட்டர் மற்றும் ஃபீடர் கீழ் தட்டுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது தேய்மான எதிர்ப்பை மேலும் அதிகரிப்பதில் பங்களிக்கிறது. எனவே குறைந்த பராமரிப்புடன் நீண்ட ஆயுள். ஹெட்டர் கீழ்த்தட்டு 3 பகுதிகளை கொண்டிருப்பதால் அதில் தேய்ந்து போன பகுதியை மட்டும் மாற்றுவது சாத்தியம். இதனால் கீழ்த்தட்டின் சேவை ஆயுளை நீட்டிக்கவும் இது வழிவகுக்கிறது. கூடுதல் நன்மையாக மாற்றும் செலவை குறைவாக வைத்திருப்பதற்கும் உதவுகிறது. எளிதில் மாற்றக்கூடிய நீண்ட ஆயுள் மற்றும் விரைவான பராமரிப்பு. குழிவானது 6 தொகுதிகளை பிளாக்குகளை கொண்டுள்ளது. சுழற்சி முறையில் இதை நீண்ட காலம் பயன்படுத்தலாம். கூடுதலாக தொகுதிகளை மாற்றுவதை எளிதாக்க தொகுதியின் எடை குறைக்கப்பட்டுள்ளது. மெதுவாக தேய்மானமாகும் பொருட்கள் மற்றும் குழிவானதை எளிதாக சுழற்றும் வசதி இவை பராமரிப்பை எளிதாக்கும். ஹீட் ட்ரீட்டட் ட்ராக் ரோலர் மற்றும் தடித்த ரப்பர் பாசிங் ட்ராக் ரோலர்ஸ் கடந்து செல்லும் பாதை உருளைகளின் பகுதியில் பயன்படுத்தப்படுகிறது. கூடுதலாக ரோலர் வளைவுகளுக்கு அருகில் உள்ள ட்ராக் ரோலர் ரிசீவரின் தடிமனில் 10 மில்லிமீட்டர் தேய்மான வாய்ப்புகள் உண்டு. இது பயணப்பிரிவின் அதிகரித்த ஆயுளுக்கும் ட்ராக் ரோலர் மற்றும் கிராலர் இரண்டின் சேவை காலத்தை நீட்டிக்கவும் உதவுகிறது. இதன் பயன் அதிக உறுதி, நீடித்த உழைப்பு மற்றும் குறைந்த பராமரிப்பு.
எளிதான பராமரிப்பு. தானிய தொட்டியில் எளிமையான பூட்டும் அமைப்பு உள்ளது மற்றும் எளிதாக இதை அகலமாக திறக்க முடியும். இது பராமரிப்பு மற்றும் சுத்தம் செய்வதை எளிதாக்குகிறது. பக்க மூடி மேல் நோக்கி திறப்பதால் கூடுதல் இடத்தை சேமிக்க வழிவகுக்கிறது. இதனால் பராமரிப்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகளை நிறைவேற்றுவது மிகவும் எளிதாகிறது. தானிய சல்லடை ஒவ்வொரு சமயத்திலும் நிலவும் பயிர் நிலைக்கு சிறப்பாக பொருந்தும் வகையில் உமி சல்லடையை அகற்றாமல் எளிதாக மாற்ற முடியும். டிரைவ் ஸ்ப்ராக்கெட்டை கிராலர் இழுவிசையை ரிலீஸ் செய்யாமல் மாற்றலாம். பார்ட்டிஷன்ட் ரேர் டென்ஷன் ரோலர். இந்த அம்சம் தேய்ந்து போன பகுதியை மட்டுமே மாற்றக்கூடிய ஒரு நேர்மறையான வசதியை தருகிறது. இந்த அம்சத்தினால் பாதகமான நிலையில் வேலை செய்யும் போது கூட ரேடியேட்டர் அதிக வெப்பத்தால் பாதிக்கப்படுவது கடினம். போல்ட் ஸ்வீப்பர்களின் பயன்பாடு. இந்த அம்சம் வெட்டும் கத்தியை மாற்றும்போது ரிவெட்டுகள் நழுவவிடும் சாத்தியத்தை நீக்குகிறது, மாற்றும் செயலையும் எளிதாக்குகிறது. தானிய தொட்டியின் பக்கம் ஒரு சிறிய சுத்தம் செய்ய உதவும் சாளரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வைக்கோல் கழிவுகளை மற்றும் அதுபோன்ற கழிவுகளை அகற்றுவதை எளிதாக்குகிறது. ஃபீடர் கன்வேயர் சங்கிலியின் டென்ஷன் தானாக ஒரு ஸ்பிரிங் மூலம் சரி செய்யப்படுகிறது. இது சரி செய்தல் பணியை எளிதாக்குவதோடு நீண்ட நாள் உழைப்பதற்கும் உதவுகிறது. நெல் வயல்களுக்கு அதிக தகவமைப்பு. குறைந்தபட்ச கிரவுண்ட் கிளியரன்ஸ் 330 மில்லிமீட்டர் உயரம் இருப்பதால் அதிக ஈரமான நெல் வயலில் வேலை செய்தாலும் சேறு குறைந்தபட்சமாக தக்க வைக்கப்படுகிறது. இதன் விளைவாக அறுவடை நடவடிக்கைகளை திறமையாக நிறைவேற்ற முடியும். இது ஆழமான சேற்று வயலில் சிறந்த செயல்திறனை அளிக்கிறது. பெரிய HST திறனுடன் ரெஸ்பான்ஸ் பண்புகள் கணிசமாக மேம்படுத்தப்பட்டுள்ளன. மிக உன்னதமான டிரான்ஸ்மிஷன் திறனுடன் ஈர நெல் வயலில் வேலை செய்யும் பொழுது உறுதியான செயல்பாட்டு செயல்திறன் அடையப்படுகிறது. மேல் பின்புற பகுதியில் வெளியேற்றும் குழாய் பொருத்தப்பட்டுள்ளதால் ஈர நெல் வயலில் பின்புறமாக பயணிக்கும் போது சேறு பிடிக்கும் பயம் இல்லை. எனவே ஆழமான சேற்று வயல் செயல்பாடுகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அகலம் 550 மில்லிமீட்டர், அடித்தள நீளம் 1890 மில்லிமீட்டர். அகலமான தரை தொடர்பு பகுதி மற்றும் குறைந்த தரை தொடர்பு அழுத்தம் கொண்டுள்ளதால் அமிழ்ந்து போகும் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் வாய்ப்பு குறைவாக உள்ளது. நீடித்த உழைப்பு, குறைந்த தரை அழுத்தம் மற்றும் சேற்றில் சிறந்த செயல்திறன் என்று வாடிக்கையாளர்களுக்கு நன்மைகள் பல. ஹை மெனூவரபிலிட்டி.
வலது கையில் ஒற்றை லீவரை பயன்படுத்துதல் மூலம் மூன்று செயல்பாடுகளை செய்ய முடியும். 1. திருப்பலாம். 2. ரீப்பரை உயர்த்தலாம், இறக்கலாம். மற்றும் 3. ரீலை உயர்த்தலாம், இறக்கலாம். ஓட்டுநரின் இருக்கை சுற்றிலும் உள்ள மிகவும் பரந்த இடம் ஆபரேட்டர் நீண்ட நேரம் செயல்பட்டாலும் மிகவும் வசதியான நிலையில் செயல்பாடுகளை தொடரலாம். ஃபீடர் அமைப்பின் உள்ளே குவிந்துள்ள தூசியை உறிஞ்சும் தூசி சேகரிப்பான் ஒரு நிலையான அம்சமாக வருகிறது. எப்பொழுது உலர்ந்த பயிர்களை அறுவடை செய்தாலும் ரீப்பர் யூனிட் மற்றும் ஓட்டுநர் இருக்கை சுற்றி பறக்கும் தூசியின் அளவு கணிசமாக குறைக்கப்படலாம். பெரிய அளவிலான விதானம் வலுவான சூரிய ஒளியில் இருந்து இயக்குபவரை பாதுகாக்கிறது. ஹெட்டருக்கும் ஓட்டுநரின் இருக்கைக்கும் இடையே உள்ள தூரம் நீளமாக வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சிறந்த முன்னோக்கு தெரிவு நிலையை வழங்குகிறது. மேலும் வெட்டு உயரம் மற்றும் ரீப்பிங் டிராக்ஸை மதிப்பிடுவதை எளிதாக்குகிறது. இது எளிதான செயல்பாடு மற்றும் ஆபரேட்டருக்கு குறைந்த சோர்வையும் அளிக்கிறது. பிரேக் பெடலில் கால் வைப்பது முக்கிய ஷிஃப்ட் லீவரை நியூட்ரல் நிலையில் வைக்கும். இந்த அம்சம் இன்ஜினை மீண்டும் ஸ்டார்ட் செய்யும் நேரத்தில் ஜம்ப் ஸ்டார்ட் ஆவதை தடுக்க உதவுகிறது. இது ஆபரேட்டருக்கும் மற்றும் மெஷினுக்கும் பாதுகாப்பு மற்றும் மெஷினில் சேதம் உண்டாகும் ஆபத்து இல்லை. இந்த அழகான வாக் அரவுண்டை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மற்றும் விவசாயி மற்றும் தேசம் செழிக்க எங்கள் குபோட்டா DC-99G ஹார்வெஸ்டரை பயன்படுத்தி அறுவடை செய்ய ஊக்குவிக்கவும்.